வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுவதன் காரணம் என்ன என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மார்கழி மாதம் சொர்க்க வாசல் ஏகாதசி அன்று திறக்கப்படுகின்றது. பெருமாள் பக்தர்கள் அனைவரும் ஏகாதசி அன்று விரதம் இருந்து சொர்க்க வாசல் திறந்த பிறகு பெருமாளை வழிபடுகின்றார்கள். வைகுண்ட ஏகாதசி எதற்காக கொண்டாடுகின்றோம் என்று பலருக்கும் தெரிவதில்லை. 2025ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்நாளில் மக்கள் அனைவரும் விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவார்கள். வைகுண்ட ஏகாதசி வெகு விமர்சையாக அனைத்து பெருமாள் கோவில்களிலும் நடைபெறும். அன்று பெருமாளை தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். வைகுண்ட ஏகாதசி ஏன் கொண்டாடுகின்றோம் என்ற வரலாற்றை பார்க்கலாம் வாருங்கள். கிருத யுகத்தில் முரண் என்கின்ற ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். முரண் என்கின்ற அசுரன் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய கடவுள்களிடமிருந்து நிறைய வரங்களை பெற்று பலசாலியாக இருக்கின்றான். பலசாலியாக இருப்பதால் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். தேவர்களும் முனிவர்களும் விஷ்ணு பகவானிடம் முறையிட்டார்கள். உடனே கோபப்பட்ட விஷ்ணு பகவான் போர் புரிந்து முரனோட படைகளை சம்ஹாரம் செய்தார். ஆனால் முரனுடன் 1000 வருடங்கள் தொடர்ந்து போர் புரிந்தார். முரண் விஷ்ணுவின் பக்தன் என்பதால் அவனை அழிக்க மனமில்லாமல் விஷ்ணு திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பளித்தார். அதன்படி போர்க்களத்திலிருந்து விலகி பத்ரிகா சிரமத்தில் இருந்த ஒரு குகையில் போய் உறங்குவது போல படுத்துக்கொண்டார். பகவானை தேடிக்கொண்டு அந்த குகைக்கு வந்த முரண் பகவான் உறங்குவதாக நினைத்து கொண்டு அவரை கொல்ல வாளை ஓங்கினான். அப்பொழுது விஷ்ணுவின் திருமேனியிலிருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். ஆயுதங்களுடன் காட்சி தந்த அந்த பெண் முரனை போருக்கு அழைத்தாள். பெண்ணென்று அலட்சியமாக நினைத்த முரண், பெண்ணே, உன்னை கொல்ல ஓர் அம்பு போதும் என்று அம்பை எடுக்க முனைந்த போது அந்த பெண் ஹம் என்ற ஒரு ஒலி எழுப்பினாள். அவ்வளவுதான், முரண் சாம்பலாகி போனான். அதே நேரத்தில் ஏதும் அறியாதவர் போல் கண்விழித்த பகவான் தன் திருமேனியிலிருந்து வெளிப்பட்ட சக்தியை பாராட்டியதுடன் அவளுக்கு ஏகாதசி என்ற பெயரை சூட்டி, ஏகாதசியே, நீ தோன்றிய இந்நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களையும் அருள்வதுடன் முடிவில் வைகுண்ட பதவியையும் அருள்வேன் என்று அருளினார். வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுவதற்கு மற்றொரு கதையும் உண்டு. முன்னொரு காலத்தில் பிரம்மா விஷ்ணு பகவானை பகைத்து போர் புரிந்தார். அப்பொழுது பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு தன் காதுகளிலிருந்து மது கைடபர்கள் என்ற இரண்டு அசுரர்களை வெளிப்படச் செய்தார். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்ற போது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டுவிடும்படியும் அவர்கள் கேட்கும் வரத்தை தருவதாகவும் கூறினார். அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவிற்கு வேண்டுமானால் தாங்கள் வரம் தருவதாக கூறினர். மகாவிஷ்ணுவும் தன்னால் அவர்கள் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். அசுரர்களாக இருந்தாலும் அவர்கள் கொடுத்த வாக்கு நிறைவேற வேண்டும் என்று எண்ணி அப்படியே ஆகட்டும் பகவானே, ஒரு விண்ணப்பம், தாங்கள் ஒரு மாதம் எங்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும், அதன் பிறகே நாங்கள் முக்தி அடைய வேண்டும் என்று கேட்டார்கள். பகவானும் அப்படியே வரம் தந்தார். யுத்தத்தின் முடிவில் பகவான் அசுரர்களை வீழ்த்தினார். பகவானின் மகிமையை உணர்ந்த அசுரர்கள் பகவானின் பாதத்தில் நாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தினை கேட்டனர். மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று பரமபதத்தில் வைகுண்ட வாசலை திறந்து அதன் வழியே அசுரர்களை சேர்த்து கொண்டார். அசுரர்கள் நமக்கு கிடைத்த இந்த பேரின்பம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி எங்களுக்கு கொடுத்த இந்த பாக்கியத்தை இந்த நாளில் யாரெல்லாம் விரதம் கடைபிடித்து இந்த பரமபத வாசலை கடந்து வருகின்றார்களோ அவர்களுக்கும் இந்த புண்ணியத்தை அளிக்க வேண்டும் என்று நீங்கள் அருள் புரிய வேண்டும். இந்த நாளை அனைவரும் திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டியிருக்கின்றார்கள். இதனால் தான் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி அன்று அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. நம் பதிவில் இப்பொழுது வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதற்கான காரணம் என்னவென்றுதான் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசியானது சிறந்த ஒரு பண்டிகையாகும். நம்மில் சிலர் எப்படி சிவனுக்கு பிரதோஷ விரதம் இருக்கின்றோமோ அதே போல் வைகுண்ட ஏகாதசி விரதமானது பெருமாளுக்கு எடுக்கப்படும் விரதமாகும். மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி என்றும் அழைப்பார்கள். அதோடு வைகுண்ட ஏகாதசியில் இறந்தவர்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. மேலும் இவை எதற்காக எடுக்கப்படுகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வைகுண்ட ஏகாதசியானது ஆண்டிற்கு ஒரு முறைதான் வரும். ஏகாதசி அன்று விரதம் எடுக்காதவர்கள் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் எடுப்பதால் சிறப்பான பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் அடையலாம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் தசமி அன்று ஒருவேளை மட்டுமே சாப்பிட வேண்டும். அதோடு ஏகாதசி அன்று தூய்மையான நீரில் குளித்து அந்த நாள் முழுவதும் சாப்பிடாமல் நீரை மட்டும் குடித்து விரதம் இருந்து வந்தால் பல நன்மைகளும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது துளசியை மட்டும் பறிக்கக்கூடாது. அதற்கு முதல் நாளே துளசியை பறித்து வைத்துக் கொள்ளும் போது நல்லது. மேலும் விரதத்தின் போது துளசி இலைகளை 7 முறைகள் மட்டும் சாப்பிட்டு வரலாம். துளசி இலையானது வெப்பத்தன்மையை கொண்டது. வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வருவதால் குளிர்ந்து காணப்படுகின்றது. இதனால் உடலுக்கு எந்தவிதமான தீங்குகளும் ஏற்படக்கூடாது என்ற காரணத்தால் துளசி இலைகள் சாப்பிடப்படுகின்றன. வைகுண்ட ஏகாதசி அன்று முழுவதுமாக சாப்பிடாமல் இருப்பவர்கள் நெல்லிக்காய், வேர்க்கடலை, பழங்கள், பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்த பிறகு சாப்பிடுவது நல்லது. வைகுண்ட ஏகாதசி இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும் விஷ்ணு பாடல்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் துதிகள் போன்றவற்றை படித்து இரவு முழுவதும் உறங்காமல் இருந்துவிட்டு மறுநாள் காலை துவாதசி அன்று உணவு உட்கொள்வதை பாரணை என்று அழைக்கின்றார்கள். முக்கியமாக துவாதசி அன்று உணவு சாப்பிட்ட பிறகு உறங்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகின்றது. வைகுண்ட ஏகாதசி விரதத்தை முடிக்கும் பொழுது உப்பு, புளி போன்ற சுவைகள் இல்லாத உணவுகளை சமைத்து கடவுளுக்கு படைத்துவிட்டு சாப்பிடுவதால் பல வகையான பலன்களையும் பெறுவதாக சொல்லப்படுகின்றது. இவை முழுவதையும் வைகுண்ட ஏகாதசியில் கடைபிடிப்பவர்கள் நீங்கள் செய்திருக்கும் பாவங்கள் அனைத்தையும் நீங்க பெற்று வைகுண்டத்தில் சேர்வார்கள் என்றும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நோய் நொடிகள் இல்லாமல் வாழ்வார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அதோடு வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்க வாசல் திறக்கப்படும் பொழுது உள்ளே செல்பவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்க்கப்படும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா என்று பதிவிடுங்கள்.